வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தளவில் எங்களுடைய GALAXY EXPORTS ZONE YouTube சேனலில் ஏற்றுமதி சம்பந்தமான பொருட்கள் சம்பந்தமான அடிப்படையான விவரங்கள், அதுக்கு என்னென்ன செய்யணும், என்ன மாதிரி License எடுக்கணும், எங்கே அப்ரூவல் வாங்கணும், எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது போக வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் என்னென்ன மாதிரியான பொருட்கள் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் இருக்குது, எங்கெங்கே செய்யலாம், அனுப்பலாம் அப்படிங்கிற விவரங்கள் இருக்குது. அப்புறம் ஏற்றுமதி சம்பந்தமான அடிப்படையான விவரங்கள், பொதுவான விவரங்கள் எல்லாமே எங்களுடைய யூடியூப் சேனல் இருக்குது. பல பேர் அந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான License ப்ராசஸ்ஸு, ட்ரைனிங்கு, கன்சல்டிங் எல்லாமே எங்ககிட்ட எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி ட்ரைனிங்கு, License எடுக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை விஷயங்களும், டாக்குமெண்டேஷன்ஸாக இருக்கட்டும், கன்சல்டிங்காக இருக்கட்டும், மற்ற வேறு என்னென்ன உதவிகள் வேணுமோ அது எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரி வந்து இது ஆலோசனையும் பயிற்சி இல்லை License ப்ராசஸ் ஏதாவது பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கான அத்தனை விஷயங்களும் ஏற்றுமதி சம்பந்தமான அத்தனை வழிகாட்டுதல்களும் நாங்கள் செய்து தருகிறோம். நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் வந்து சார் முதலீடு இல்லாமல் நான் ஏற்றுமதி தொழில்துறையில் இருக்கணும், முதலீடு என்னால் போட முடியாது, ஏன்னா என்னால் வந்து ஒரு ஆர்டர் எடுத்து கொடுத்து கமிஷன் பேசிஸில் நான் பண்ண முடியுமா? ஒரு ஆர்டர் வெளிநாட்டிலிருந்து எடுத்து அதை நான் இங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்து அதை அவங்கள அனுப்ப சொல்லிட்டு அவங்க மூலமாக நான் கமிஷன் எடுத்துக்க முடியுமா அப்படின்ட்டு பல பேர் இருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஒரு கமிஷன் ஏஜென்ட்டாக செயல்படுதல் அல்லது indenting agent அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த indenting agent அப்படிங்கிறத நீங்கள் செயல்படணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன விஷயங்கள் நம்மளை தகுதிப்படுத்திக்கணும், எப்படி வந்து நம்ம வந்து அப்ரூவல் வாங்கணும், எப்படி வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஓகே, indenting agent அப்படிங்கிறது வந்து நீங்கள் முதலீடு இல்லாமல் உங்களுடைய நாலேஜை பயன்படுத்தி, உங்களுடைய டெக்னிக்கல் நாலேஜை பயன்படுத்தி அதற்கான கமிஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுதல். அது என்ன சார் டெக்னிக்கல் நாலேஜ் அப்படின்னா, நீங்கள் ஒரு EXPORT ஆர்டர் எடுக்கிறீங்க, இங்கே அதாவது வெளிநாட்டிலிருந்து ஒரு ஆர்டரை எடுக்கிறீங்க, அதை எடுத்து இங்கே யார் அந்த தொழில் பண்ணுறாங்களோ, ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும் இல்லை வாங்கி விற்கிறவங்களா இருக்கட்டும், யார்கிட்டனாலும் அந்த தொழில் பண்ணுறவங்க கிட்ட அந்த ஆர்டரை நீங்கள் கொடுத்து இதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், இதை நீங்கள் வந்து அனுப்பிடுங்க, எவ்வளவு இன்வாய்ஸ் வேல்யூ எவ்வளோ வருதோ அதில் எனக்கு 2% கமிஷன் கொடுங்க, இல்லை 3% கொடுங்க, இல்லை 1% கொடுங்க அப்படின்ட்டு நம்ம பேசி ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு செய்யக்கூடிய ஒரு தொழில்.
இதை பண்ணணும் அப்படின்னா, இன்டென்டிங் ஏஜென்ட்டாக நீங்கள் செயல்படணும் அப்படின்னா முதல்ல உங்களை தகுதிப்படுத்திக்கணும். அது என்ன சார் தகுதிப்படுத்திக்கிறது அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு EXPORT அண்ட் இம்போர்ட்டை பற்றி நல்லா தரவாக தெரியணும். எக்ஸ்போர்ட்னா என்ன, எக்ஸ்போர்ட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன, ஸோ EXPORT பிஸ்னஸோட கம்ப்ளீட் நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டில் அவங்க இம்போர்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது அடிப்படையான தகுதி. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது வேறு, உங்களுடைய ஒரு அகாடமிக் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வேறு. ஸோ இந்த பிஸ்னஸுக்கு நீங்கள் ஒரு இன்டென்டிங் ஏஜென்ட்டாக நீங்கள் செயல்படணும். என்கிட்ட நான் பணம்லாம் போட்டு பொருளெல்லாம் வாங்கி என்னால் ஷிப்மெண்ட் அதெல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு பண்ண முடியாது. நான் வந்து ஆர்டர் எடுத்து கொடுக்குறதுக்கு நான் ரெடி. ஸோ அதன் மூலமாக நான் கமிஷன் பெற நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா, முதல்ல நீங்கள் எக்ஸ்போர்ட்டோ இல்லை EXPORT அண்ட் இம்போர்ட்டை பற்றி கம்ப்ளீட்டாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த BUSINESS நாலேஜ் கட்டாயமாக இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் செயல்பட முடியாது. ஓகே, ஸோ EXPORT import நாலேஜை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கு. அது தெரிஞ்சு வச்சா போதுமா சார், ஆர்டர் வருமே நம்ம கொடுத்து காசு வாங்கிடலாமா அப்படின்னு நினச்சால் அதுவும் முடியாது. உங்களை நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களை நீங்கள் வந்து அதாவது EXPORT import நாலேஜை தாண்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை வளர்த்திக்கணும். ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கணும். ஒரு பேச்சு திறமையாக இருக்கட்டும், ஒரு கன்வர்ஷன் ஆட்டிடியூடாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வளர்த்துக்கணும். ஒரு இறக்குமதி ஆர்டர் நீங்கள் எடுக்கிறீங்க, அதை கொண்டு போய் ஒரு கம்பெனியில் கொண்டு போய் கொடுக்குறீங்க. உங்கள் கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்த உடனே அவங்க உடனே வந்து ஒத்துக்கிட்டு நீங்கள் நாங்கள் அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. முதல் அந்த ஆர்டரை பார்ப்பாங்க, எந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்கு, இவங்க என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க, அந்த குவான்டிட்டி நம்மளால் செய்ய முடியுமா, அந்த கண்ட்ரிக்கு நம்மளால் அனுப்ப முடியுமா, பேமெண்ட் மெத்தட் என்ன போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு உங்ககிட்ட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த பேமெண்ட்டுக்கு அஷூரன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. நீங்கள் அந்த பேமெண்ட்டுக்கு அஷூரன்ஸ் கட்டாயமாக கொடுக்கணும். அது வந்து அதற்கான விஷயங்களும் சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கான அஷூரன்ஸும் கொடுக்கணும். அஷூரன்ஸ் அப்படின்னா நீங்கள் அதை EXPORT பண்ணுறதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பண்ணி கொடுக்கலாம், அல்லது அந்த பேமெண்ட்டுக்கு முழு பொறுப்பு நான் என்னோடய ப்ராசஸில் நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற அஷூரன்ஸும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் நீங்கள் செய்வதற்கு நீங்கள் தகுதியாக இருக்கீங்களா, ரெடியாக இருக்கீங்களான்னு பாருங்கள். சும்மா நம்ம ஆர்டர் எடுத்து கொடுத்த உடனே ஒரு ஆர்டர் காப்பி ரிக்யர்மெண்ட்டு ஒரு என்கொயரியை கொடுத்த உடனே நம்ம அந்த எவ்வளோ வேல்யூ போட்டிருக்கோ அதற்கான கமிஷனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. மொத்த டிரான்சாக்ஷனும் நடந்து முடிந்து பணம் வந்தால்தான் நீங்கள் அதற்கான கமிஷனை பெற்றுக்கொள்ள முடியும்.
இதுதான் வந்து நீங்கள் ஒரு இன்டென்டிங் ஏஜென்ட்டாக செயல்படக்கூடிய வழிமுறை. அந்த பணத்துக்கு பொறுப்பு நீங்கள் பார்க்கணும், ஏற்றுக்கணும். ஏன்னா அந்த பையர் யாருங்கிறது அவங்களுக்கு தெரியாது, ஒரு ஏற்றுமதியாளருக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் தான் அதை ப்ராசஸ் பண்ணி அதை கன்வர்ஷன் பண்ணி அந்த ஆர்டரை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்போ அந்த உங்களை நம்பி அந்த மேனுஃபேக்சரர் அல்லது ட்ரேடர் வந்து அவங்க ஷிப்மெண்ட் பண்ணுறாங்க, பண்ண போகிறாங்க அப்படின்னா அதற்கான முழு பொறுப்பும் நீங்கள் கூட இருந்து பண்ணி முடிக்கணும். என்கொயரி கொடுத்தா மட்டும் போதாது, என்கொயரியை வந்து ஆர்டராக கன்வெர்ட் பண்ணி அக்ரிமெண்ட் ப்ராசஸ் எல்லாம் போட்டு டெலிவரி மெத்தடு, பேமெண்ட் மெத்தடு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு பணத்தை உறுதி செய்து கொண்டு நம்ம அந்த ப்ராசஸை பண்ண வைக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த கமிஷன், அந்த மொத்த இன்வாய்ஸ் வேல்யூவில் இப்போ ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு அனுப்புகிறாங்க, ஒரு ஏற்றுமதியாளர் ஒரு எடுத்து கொடுக்குறீங்க ஒரு கம்பெனிக்கு, அந்த 1 லட்ச ரூபாயில் நீங்கள் ஒரு 2% கமிஷன் வாங்குறீங்க, இல்லை ஒரு 3% கமிஷன் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராசஸ் முடிஞ்சு அந்த 1 லேக்குக்கான ஃபாரின் கரன்சி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கமிஷன் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதுதான் நடைமுறை. அப்போ நம்மளை நாம் தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆர்டர் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா ஆர்டருக்கு முழு பொறுப்பு நம்ம ஏற்றுக்கணும். அப்போ தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆர்டரை ஒரு company ப்ராசஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டினா பண்ண மாட்டாங்க. ஸோ இன்டென்டிங் ஏஜென்ட்டாக செயல்படுவதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குது. அதற்கான EXPORT இம்போர்ட்டை பற்றி தெளிவாக தெரியணும். அதற்கான ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் எந்த ப்ராடக்ட் ஆர்டர் எடுத்து கொடுக்குறீங்களோ அந்த ப்ராடக்ட்டுக்கான எக்ஸ்போர்ட்டுக்கான ப்ரொசீஜரையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இம்போர்ட்டரை அனலைஸ் பண்ணணும். பணத்திற்கு நீங்கள் பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், அல்லது பணத்திற்கான முழு பொறுப்பும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அட்வான்ஸ் பெற்று தருவதாக இருந்தாலும் நீங்கள் பையர்கிட்ட பேசி நீங்கள் அதை அட்வான்ஸும் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களை நீங்கள் வந்து எக்யூப் பண்ணிக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நாம் ஒரு இன்டென்டிங் ஏஜென்ட்டாக செயல்பட முடியும். சும்மா நம்ம வந்து ஒரு இன்டர்நெட்டில் ஒரு என்கொயரி ஆர்டரை பார்த்துட்டு அதை கொண்டு போய் நான் ஒரு கம்பெனியில் கொடுத்து நான் கமிஷன் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக முடியாது. பல பேர் இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு இன்டர்நெட் ஆர்டரை பார்த்துட்டு அதை இன்டர்நெட்லேருந்து ஒரு என்கொயரியை வந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்து இதை கொண்டு போய் யார்கிட்ட யார் அந்த தயாரிப்பாளர் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து இதை நீங்கள் பண்ணிக்கோங்க, எனக்கு கமிஷன் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி பண்ண முடியாது. இந்த ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் செய்து முடித்தால்தான் உங்களுக்கான கமிஷன் கிடைக்கும். அதுதான் முறை, அதுதான் செஞ்சு, அதுதான் இப்போ அதுதான் செய்வாங்க. ஒரு company நம்ம கொடுத்த உடனே அந்த ஆர்டரை உடனே எடுத்து அவங்களாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த பேமெண்ட்டுக்கு அஷூரன்ஸ் இல்லை, பேமெண்ட்டுக்கு வந்து சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட வந்து அந்த ஆர்டரை வாங்க மாட்டாங்க. அப்போ நம்ம பணத்திற்கும் அந்த பொருளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த பிஸ்னஸுக்கான அஷூரன்ஸ் கொடுக்கணும்.
நம்ம வந்து நம்மளை பற்றின விஷயங்கள் அந்த லோக்கலில் கொடுக்கக்கூடிய அந்த மேனுஃபேக்சரருக்கு, ட்ரேடருக்கு நம்மளை பற்றின பெரும் நல்ல விஷயங்கள், இவங்க கிட்டேருந்து வாங்கினா, இவங்க கிட்டேருந்து ஆர்டர் எடுத்தோம்னா நம்மளால் ப்ராசஸ் பண்ணி ஈஸியாக பேமெண்ட் வாங்க முடியும் அப்படின்ட்டு அந்த அஷூரன்ஸை அவங்களுக்கு உணர்த்தணும். ஸோ இதெல்லாமே நம்மளை நாம் டெவலப் பண்ணுறது தான் இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து பிளாங்காக ஒரு முதலீடே இல்லாமல் நான் ஏற்றுமதியில் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது வந்து நடக்காத காரியம். ஸோ உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. முதலீடு இல்லாமலேயும் நீங்கள் ஏற்றுமதி செய்ய முடியும். அதற்கான விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நாலேஜ், என்ன பண்ண போகிறோம், என்ன BUSINESS பண்ண போகிறோம், எந்த கண்ட்ரிக்கு நம்ம வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம். அதே நேரத்தில் indenting ஏஜெண்ட்டாக செயல்படும் போது எல்லா கண்ட்ரிலையுமே ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நடைமுறை சிக்கல்கள் அதிகமாயிரும். ஏதாவது ஒரு கண்ட்ரி அல்லது இரண்டு கண்ட்ரியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அந்த கண்ட்ரியில் இருந்து மட்டுமே நீங்கள் வந்து ஆர்டர் எடுத்து அதற்கான மேனுஃபேக்சர்ட்டையோ ட்ரேடர்ட்டையோ கொடுத்து அந்த ப்ராசஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். மேலும் இது சம்மந்தமான விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.